ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசராசி நேயர்களுக்கு புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த மே மாதம் எப்படி இருக்க போகுது. சொல்லப்போனால் ஒரு சில மேசராசி நேயர்களுக்கெல்லாம் ஒரு மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக வந்து இந்த டைமில் வந்து கிடைக்க போகுது. சொல்லப்போனால் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் வேறு நடந்துட்டு இருக்குங்க. ஸோ அதனால் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். என்ன விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், என்ன விஷயத்தில் மாற்றங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பற்றியும், தொழில், வேலை, திருமணம் இப்படி எல்லா வகையிலுமே என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்குது அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மே மாதம் 5ஆம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை வந்து உருவாக்கி கொடுக்க இருக்குங்க. ஸோ என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2025 சனி பெயர்ச்சி ஏழரை சனியினுடைய தொடக்கமாக வந்து இருக்குது. ஸோ ஏழரை சனி அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக ஒவ்வொருவருக்குமே வந்து தெரியும். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து அந்த பாதிப்பை வந்து எல்லாம் சந்தித்து தான் இருப்போம். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மே மாதத்தில் மேசராசிக்காரங்களுக்கு 3 கிரகங்களுடைய பெயர்ச்சி வேறு நடக்க இருக்குங்க. ஸோ இதனுடைய அடிப்படையில் இந்த மாத கோள்கள் வந்து சாதகமாக இருக்குதா, இந்த மாதங்கள் உங்களுக்கு மாற்றங்கள் நடக்குமா, மேலும் அதுக்காக என்னெல்லாம் செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் ஒவ்வொரு மாதத்தையுமே நம்ம எளிமையாக வந்து கடந்து வர முடியும். ஒவ்வொரு மாதத்திற்கான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பொறுத்து தான் வந்து பார்க்க முடியும். ஸோ மே மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். 2025 வருடத்தினுடைய 5வது மாதம்னு சொல்லக்கூடிய இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காருக்கு கிரகங்களுடைய சஞ்சாரத்தின்படி பார்க்கையில் ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை தாங்க வந்து கொடுக்க இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா மே மாதத்தில் முதல் பாதி வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஆனால் அதே ரெண்டாம் பாதியில் பார்த்தீங்கன்னா முக்கிய கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுறதுனால உங்களுக்கு பின்னடைவுகள் அப்படின்றது ஏற்படும். ஸோ ஏதாவது ஒரு பாதிப்புகள் சின்ன சின்ன அளவில் தான் இருக்கும், பெருசாலாம் இருக்காது, பயப்படாதீங்க. வருமானத்துக்கு நிகரான செலவுகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. சொல்லப்போனால் செலவுகள்லாம் எதுவுமே கிடையாது, நம்ம சேமிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து சம்பாதிப்பீங்க. ஆனால் அந்த பணத்துக்கு எதிர்பார்க்காத வகையில் செலவுகள் அப்படின்றது இருக்கும். கட்டாயமாக செலவு இந்த மாதத்தில் இருக்குங்க. அதனால் அதுக்கு தயாராக இருந்துக்கோங்க. சொல்லப்போனால் அலைச்சலும் உங்களுக்கு வந்து இருக்கும். எந்த காரியம் ஏன் நம்ம இவ்வளோ தூரம் அலையிறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது, அந்த மாதிரி அலைச்சல் இருக்கும். சரியாக தூங்க கூட உங்களால் முடியாது, தூங்குறதுக்கான நேரம் கிடைக்காது. எப்பவுமே மனசு அப்படின்றது சந்தோஷமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். அப்போ தான் தூக்கம் கூட நல்லா வரும். ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் வந்து இருந்துகிட்டு இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்குமே உங்களால் தெளிவாக முடிவே எடுக்க முடியாது. ஏதோ ஒரு பயம் உங்களுடைய மனசுக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கும். சொல்ல முடியாத அளவுக்கு அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ சூழ்நிலைகள் அப்படின்றது இது மாதிரி தான் உங்களுக்கு இந்த மே மாதம் இருக்க போகுது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஜூன் மாதம் வரைக்குமே உங்களுக்கு இப்படித்தாங்க இருக்கும். இந்த மாதம் முழுக்க முழுக்க உங்களுடைய மனதில் குழப்பமான ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது காதல், திருமணம், குடும்பம். கண்டிப்பாக ஒவ்வொருவருக்குமே முக்கியமான ஒன்றாக இருக்கக்கூடியதுன்னா இந்த அமைப்பு தாங்க. ஏன்னா இதுவும் நமக்கு நல்லா இருக்கணும். வேலை மட்டும் நல்லா செஞ்சுட்டா போதாது, நமக்கு வருமானம் நல்லா கிடைச்சிட்டா போதாது. நாம் நல்லபடியாக வாழணும் அப்படின்னா நம்மளுடைய காதல், திருமணம், குடும்பம் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது எப்படி இருக்குது இந்த மே மாதத்தில் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மே மாதம் முழுக்க குடும்பத்தில் கணவன் மனைவியினுடைய உறவில் பெருசாக பாதிப்பு அப்படின்றது இருக்காது. அதனால் கவலைப்படாதீங்க. திருமண பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இந்த மாதத்தில் வந்து எடுக்கக்கூடாது மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரக அமைப்புகள்லாம் உங்களுக்கு சரியாக இல்லை, சாதகமாகவும் இல்லை. ஸோ இந்த டைமில் அதற்கான முடிவுகளையும் அதுக்கான முயற்சிகளையும் கூட நீங்கள் எடுக்காமல் இருங்க. குடும்பத்தாரால், குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையால் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஸோ திருமணமானவர்கள் எல்லாம் உங்களுடைய வீட்டினுடைய முதலாளி, உங்களுடைய வாழ்க்கை துணை, அவங்க மூலியமாக தான் மிகப்பெரிய அளவில் நன்மைகளை நீங்கள் பார்க்க போகிறீங்க. முன்னாடி சொன்ன மாதிரி இந்த மாதத்தில் செலவு கண்டிப்பாக இருக்குங்க. செலவு அதிகமாகுமே தவிர குறையாது. ஆனாலுமே அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்க இருக்குது. ஸோ அதனால் எல்லா விஷயத்தையும் உங்களால் வந்து சமாளிக்க முடியும். குறிப்பாக காதலிக்கக்கூடியவர்கள்லாம் இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா மாதத்தினுடைய இரண்டாம் பாதையில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது வர இருக்குது. அதுவும் குறிப்பாக குழந்தைகளை வச்சுருக்கக்கூடியவங்களுக்கு வீட்டில் நிறைய செலவுகளானது காத்திருக்குங்க. மேசராசியுடைய அன்பர்கள் ஆண் பெண் யாராக இருந்தாலுமே சரி, குழந்தைகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் நிறைய செலவு செய்ய வேண்டி இருக்கும். ஸோ பிள்ளைங்களுடைய ஆரோக்கியம் சம்மந்தமாக இருக்கலாம், கல்வி சம்மந்தமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுவீங்க. ஸோ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தபடியாக நிதிநிலை. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் மே மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல வருமானம் வந்து இருக்கும். வருமானம் முன்னாடி சொன்ன மாதிரி தான், வருமானத்துக்கு நிகரான செலவும் கண்டிப்பாக இருக்கும், தவிர்க்க முடியாது. குறிப்பாக மேசராசி நேயர்களுக்கு இந்த டைமில் கிடைக்கக்கூடிய செலவுகள் அப்படின்றது உங்களுடைய குழந்தைகளுக்காகத்தாங்க இருக்க போகுது. ஏன்னா அவங்களுக்காக தான் நீங்கள் நிறைய செலவு செய்ய போகிறீங்க. இந்த செலவுகளை எல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னா சின்ன தொகையாவது நீங்கள் சேமிக்கணும். ஸோ சேமிக்கக்கூடிய பழக்கம் எல்லாருக்கிட்டையும் வந்து இருக்கணும். கண்டிப்பாக அதுவும் மேசராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆகணும். உங்களுடைய சேமிப்பு மட்டும்தான் உங்களுக்கு வந்து சரியான நேரத்தில் வந்து கை கொடுக்கும். அதனால் உங்களுக்கு சேமிக்கக்கூடிய வழிகளில் எது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை பார்த்து கண்டிப்பாக வந்து சேமிக்க பழகுங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு இருக்கலாம் உங்களுக்கு, இல்லைன்னா வீட்டு பராமரிப்புக்கான செலவுகள் இருக்கலாம், வண்டி வாகனங்கள் வந்து செலவு வைக்கலாம், வண்டி வாகனங்கள் வந்து அடிக்கடி வந்து உங்களுக்கு ரிப்பேர் ஆகலாம். இதனால் உங்களுக்கு பல பாதிப்புகளானது இருக்குது. ஸோ அதனால் இந்த டைமில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய செலவுகளை எல்லாமே வந்து கட்டுப்படுத்திட்டு கொஞ்சமாவது வந்து சேமித்து பழகுங்க. அதுவும் குறிப்பாக மேசராசி நேயர்கள் இந்த டைமில் ஆடம்பர செலவுகளை மட்டும் செய்யவே கூடாதுங்க. ஏன்னா ஆடம்பர செலவுகள் செய்து பழகுனீங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு அடுத்தடுத்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கும். ஸோ கடன் மட்டும் வாங்காமல் நீங்கள் தவிர்த்துட்டு வாங்க. கடன் இல்லை அப்படின்னா உங்களுக்கு செலவுகளை வந்து நிச்சயமாக சமாளிக்கவும் முடியும். கடன் வாங்கி நீங்கள் அதிகப்படியான செலவுகளை செஞ்சீங்க அப்படின்னா உங்களால் கடைசி வரைக்கும் அந்த கடனை கட்டவே முடியாது. ஏன்னா ஏழரை சனி வேறு நடக்குது. ஏழரை சனி காலகட்டங்களில் நீங்கள் பெரிய அளவில் கடன் வாங்குனீங்க அப்படின்னா உங்களால் அதிலேருந்து மீண்டு வரவே முடியாது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் நிம்மதியை நீங்கள் இழக்க வேண்டியிருக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு கவனமாக வந்து இருங்க. அடுத்ததாக தொழில். வேலையும் தொழிலும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொருவருக்கும் வந்து முக்கியமானது. வேலை செய்யாமல் வீட்டிலே இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைமில் வீட்டில் இருக்காதீங்க. வேலை ஏதாவது ஒன்று பார்த்துட்டு ஓடிடுங்க. ஏன்னா ஒருவர் செய்யக்கூடிய வேலையை வைத்து தாங்க அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையே வந்து இருக்குது. அதனால் இந்த டைமில் உங்களுக்கு வேலை வந்து நல்லபடியாகவே இருக்கும். ஏன்னா மே மாதத்தில் முதல் பாதி வரைக்குமே குரு பகவான் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க இருக்காரு. இரண்டாம் பாதியில் ராகு பகவானும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடத்துக்கு தான் போக போகிறாரு. ஸோ வந்து நீங்கள் பயப்படவே தேவையில்லை. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மே மாதம் சூப்பராகவே இருக்குங்க. நல்ல மாற்றங்கள் தான் வந்து கிடைக்க இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள்லையும் அசுரவிதமான வளர்ச்சிகளை நீங்கள் பார்ப்பீங்க. அதே போல் வெளிநாட்டு வேலைக்காக முயற்சிகள் செய்கிறீங்க அப்படின்னா மேசராசி நேயர்களே உங்களுக்கு அந்த முயற்சிகள்லாம் கைகூடி வருங்க. கண்டிப்பாக வந்து செய்யுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வந்து இருக்குது. ஸோ வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சிறப்பான ஒரு பலன்கள் தான் அந்த டைமில் வந்து கிடைக்க இருக்குது. வேலையை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு முயற்சிகள் வந்து பண்ணணும். 10 நாளைக்கு வேலைக்கு போகிறது, அப்புறம் அந்த வேலையை விட்டுறது, அடுத்த வேலைக்கு போகிறது அப்படின்ற பேச்சுக்கெல்லாம் இடமே இருக்கக்கூடாதுங்க. வேலையை வந்து நிரந்தரமாக்கிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. மேலும் இந்த மேசராசிக்காரங்க இந்த மே மாதத்தினோட இரண்டாம் பாதியிலிருந்து பேச்சிலெல்லாம் நிதானத்தை வந்து கடைபிடிக்கணும். கடுமையான பேச்சால் மற்றவங்களுடைய மனசை வந்து நீங்கள் காயப்படுத்துவீங்க. இதனால் உங்களுக்கு பெரிய சிக்கல்கள் கூட வந்து ஏற்பட்டுடும். அலைச்சல், பயணங்கள் இது எல்லாமே உங்களுக்கு இந்த டைமில் இருக்குது. இதனால் பண விரயங்கள் தான் ஏற்படும். உடல்லையும் அடிக்கடி சோர்வுகளை வந்து நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். வீண் விரயங்களை கூட நல்ல செலவுகளாக மாற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல புத்திசாலித்தனம். ஸோ அதற்குரிய முயற்சிகளையும் மேசராசி நேயர்கள் இந்த டைமில் வந்து எடுக்கலாம். இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது தான் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த பதிவில் நிறைய விஷயங்களை மேசராசி நேயர்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குது, என்ன விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ கட்டாயமாக வீடியோவை வந்து முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இன்ன வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏழரை சனியினுடைய காலகட்டமாக இருக்கக்கூடிய இந்த டைமில் மேசராசி நேயர்களே தொடர்ந்து நீங்கள் சனி பகவான வழிபாடுகளை செய்கிறது உங்களுக்கு மிகுந்த பலன்களை கொடுக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் முடிந்த அளவுக்கு நிறைய பேருக்கு தான தர்மங்கள் செய்யுங்க, உதவிகள் செய்யுங்க. வயதானவர்கள், ஊனமுற்றவர்கள், இல்லைன்னா தாய் தந்தையரை இழந்திருக்கக்கூடிய ஆதரவற்றவர்கள், இப்படி யாருக்காவது உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. ஒருவேளை நீங்கள் பசியாத்துனீங்க அப்படின்னா கூட அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சனீஸ்வர பகவான் கர்ம வினைகளுக்கு ஏற்ப மட்டுமே பலன்களை கொடுக்கக்கூடியவருங்க. ஸோ நம்ம வாழக்கூடிய நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் தான் இந்த டைமில் உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.